சாமியை உடம்புல எப்படிங்க வர வைக்க முடியும்? என் மேலே சாமி வரணும். ஆனால் சாமி நினைக்கல என் மேலே வரணும்னு. ஆனால் நான் நினைக்கிறேன் சாமி என் மேலே வரணும்னு. என்னால் முடியுமா? சாமியை என் மேலே வர வைக்க முடியுமா? அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, நிறைய பேர் நிறைய எல்லையில் நிறைய பிரச்சனைகள், ஒரு சில எல்லைகளில், பெரும்பாலான எல்லைகளில் அழகா நல்லா வணங்குவாங்க. தெய்வத்துக்கு மட்டுமே மரியாதை கொடுத்து மக்க மனுஷங்கள்லாம் அப்புறம்தான் வைப்பாங்க. ஆனால் ஒரு சில எல்லைகளில் தெய்வத்தை பின்னுக்கு வச்சு மனுஷனை முன்னுக்கு வைப்பாங்க. சாமியை வச்சு, அந்த சாமி வர்ற ஆட்களை வச்சு. சரி, சாமி என் மேலே வரணும்னு நான் நினைக்கிறேங்க. என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் எப்போ உன் மேலே சாமி தான் வரும், உன் மேலே சாமி வரும், சாமி வரும்னு என்னை சொல்லி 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 என்னை அழகாக எனக்கு ஆசையை வளர்த்து விட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, என் மேலே சாமி வரணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு வந்துருச்சு. அப்போ நான் அந்த சாமியை என் மேலே வர வைக்க முடியுமா? ஆனால் சாமி நினைக்கலை என் மேலே வரணும் அப்படின்னு. சாமி நினைச்சா இந்நேரம் நான் சாமி ஆடி இருப்பேன். சரி, ஆனால் சாமி நினைக்கல. சரி, எப்படி சாமியை என் மேலே வர வைக்க முடியும் தான் இன்னைக்கு. சரிங்க, ஒரே ஒரு விஷயந்தான். நானாக நினச்சி என் மேலே சாமியை வர வைக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா காலத்துக்கு முடியாது, முக்காலத்துக்கு முடியாது, முடியவே முடியாது. நானா சாமியை என் மேலே நான் எப்படியாவது வர வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா யாராலையும் முடியாது. கொம்பாதி கொம்பை வீராதி வீரனால கூட முடியாது. எப்பா உன் மேலே நான் சாமியை இறக்கி கொடுக்குறப்பா, நீ வாப்பா அப்படின்னு சொன்னால் ஒருத்தவங்கள்ட்ட போகிறோம் அப்படின்னா அவங்களால அந்த சாமியை இறக்கி கொடுக்க முடியுமா? முடியாது. அதாவதுங்க, இறக்கி கொடுக்க முடியாது அப்படின்னா என் உடம்புல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். சாமியை நான் பரிபூர்ணமாக நினைக்கும் போது சாமியே வரலானாலும் என் உடம்பு ஜிவு ஜிவுன்னு புல்லரிக்கும். சாமியை நினைக்கும் போது எனக்கு அப்படியே ஒரு சிந்தனைகள் மாறும். அப்போ அந்த நேரத்தில் என் மேலே சாமி வந்துருச்சு, உன் உடம்பு புல்லரிக்குது, உன் மேலே அந்த சாமி வந்துருச்சு போ அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்க முடியுமா? முடியாது. யாராலையும் ஒரு தெய்வத்தை இறக்கியும் கொடுக்க முடியாது. என்ன நினைக்கணும், என்ன நடக்கணும், சாமி மனசு வைக்கணும், சாமி மனசு வைக்கணும். சரி, இல்லைங்க எனக்கு மாந்திரிக தாந்திரிகங்கள்லாம் தெரியும், நான் வந்து ஒரு சில மாந்திரிகங்கள் ஒரு சில மருளாடிகளை வச்சு ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்களை கற்று அவங்க சொல்கிற ஒரு சில செயல்கள்லாம் நான் செஞ்சு நான் அந்த சாமி எப்படியாவது அங்கே வர்றவங்களுக்கு நான் அவங்க மேலே வராமல் மறித்து மறுபடியும் என் மேலே என்னால் வர வைக்க முடியுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற ஆட்கள் யாரும் இருக்காங்களா? அப்படி இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்களே காயப்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். சரிங்க, அதாவதுங்க இதை புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு சாமியை வச்சு அந்த சாமியை என் மேலே வரணும் அப்படின்னு அந்த சாமியை வச்சு நான் போய் இது மாதிரியான செயல்பாடுகளை நான் ஈடுபட்டேன் அப்படின்னா அந்த சாமி அந்த இடத்துல காயப்படும். நாம் செய்கிற செயல் அந்த சாமியை காயப்படுத்தும். அந்த காயத்துக்கு காரணமாக நான் அமைஞ்சிருவேன். அப்போ என் மேலே கோபம் அதிகமாக தான் ஆகுமே தவிர என் மேலே அன்பு வராது, பாசம் வராது, பக்தி வராது. அந்த சாமி என்னைய தொடணும்னு நினைக்காது. அதனால சாமியை நானும் வர வைக்க முடியாது, மாந்திரிக தாந்திரிகங்களாலையும் வர வைக்க முடியாது, ஒரு சில பெரிய பெரிய மருளாடிகள் அவங்களாலையும் அந்த சாமியை இறுக்கி பிடிச்சி வர வைக்க முடியாது. எப்ப யாரால முடியும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், அந்த சாமி நினைக்கணும், அந்த தெய்வம் நினைக்கணும். அப்பத்தான் அந்த சாமி அந்த சாமி அடிகளும் வரும். ஏங்க அப்படி சொல்றீங்க, ஒரே சாமி 5 பேர் ஆடுறாங்களேங்க, ஒரே சாமி 7 பேர் ஆடுறாங்க, ஒரே சாமி 10 பேர் அந்த ஒரே சாமியை 10 பேர் ஆடுறது பிரச்சனை இல்லை, அந்த ஒரே சாமி 10 பேர் ஆடுறதுக்கு காரணமா இருக்காங்கல்ல, அவங்க தான் பிரச்சனை. எப்படி ஏய் இந்த ஓட்டம் நீ தானப்பா சாமி ஆடணும், குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு, உள்ளுக்குள்ள இருக்கிற அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு இப்படியெல்லாம் வந்து ஒரு சில பேர்லாம் கிளம்புவாங்க. ஏய் அது என்னப்பா அந்த சாமி ஓ மேல இல்லப்பா வரணும், என்னப்பா நீ ஆடாம இருக்க, தப்புப்பா, ஏதோ தப்பு நடக்குதுப்பா அப்படின்னு அப்படியே மண்டையை போட்டு குழப்புறது, மண்டையை கழுவுறது. அது மாதிரி விஷயம் என்ன ஆகும், ஆசைகளை எனக்குள்ள வளர்க்கும். அப்ப என்ன ஆகும், உண்மையும் நேர்மையுமான சத்தியத்தின் அந்த பாதையில நான் சிந்திக்க மறந்துடுவேன். ஏன் அப்படின்னா இதில் சுத்தி இருக்கிற ஒரு சில பேர் காட்டுற அந்த ஆசாவாசங்கள் என்னைய சத்தியத்தின் வெளியில போக என்னைய விடாது, என்னைய கண்ணை மறைச்சிடும். சரிங்க, அப்படி இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு சில கனவுகள் வரும். கனவுகள் வந்து இந்த சாமி இதுதான், நான் தான் உன் மேலே நான் தான் வர்றேன் அப்படின்னு கனவு வரும். அந்த கனவுல சாமி பேரை கூட சொல்லும். ஆனால் அதை எப்போ ஏற்றுக்கணும் அப்படின்னா, சாமி என் மேலே வந்ததுக்கப்புறம், நான் களரி விழாவில் நான் நின்று ஆடினதுக்கப்புறம் அந்த சாமி என்கிட்ட சொல்லணும், இது மாதிரிப்பா நான் உன்கிட்ட வந்தேன் அப்படின்னு சொன்னாலும் அதை நம்ம பரிபூர்ணமாக ஏற்றுக்க கூடாது. அதை ஒரு பக்கம் வச்சுக்கிறோம் மனசுக்குள்ள. இதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் அந்த தெய்வத்துக்கு நாம சோதனை கொடுக்கணும். வந்தது நீயா, என் மேலே வந்த சாமி என்ன சாமி அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் ஒரு தடவை, 3 தடவை, 5 தடவை, 7 தடவை இயற்கையை சொல்ல வைக்கணும். உண்மையான சாமினா என் மேலே வரதா இருந்தால் எப்படியோ சொல்லி கொடுத்துரும்ல, அடையாளம் காட்டிரும்ல. அடையாளம் கொடுத்தாதானங்க என் மேலே வர்ற சாமிக்கு மரியாதை. அந்த தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் என்னால் ஏந்த முடியும், ஏந்தி ஆட முடியும், என்னால் இயங்க முடியும். தெய்வத்தை போலயே என்னால் அருள் வாக்கு சொல்ல முடியும், தெய்வத்தை போல ஆட முடியும், பாட முடியும், எல்லாத்துக்கும் ஆச்சார விபூதி கொடுக்க முடியும், 4 மக்களை காக்க முடியுங்க. அதுக்கு அடையாளம் வேணும்ல. அந்த அடையாளத்தை அந்த சாமி கண்டிப்பாக காட்டியே ஆகும்ல. அதனால ஒரு தடவைக்கு 5 தடவை நம்ம பரிசோதிக்கணும். என் மேலே வந்தது சாமி நீதானா, ஊண்டி சொல்லு, உறுதியா சொல்லு, நான் உன்னைய காலத்துக்கு நான் சுமக்கணும். எனக்கு 1000 பேர் என்னை சுற்றி என்னை குழப்பினாலும் நான் உன்னைய தலை மேலே வச்சு நான் சத்தியத்தின் வழியில நான் சுமக்கணும் அப்படின்னு அதை பிடிச்சி போகணும். அதுக்கு அந்த தெய்வத்தை பேச வைக்கணும். அதை விட்டுப்பட்டு இன்னொருத்தர், ஏய் உனக்கு சாமி வந்துச்சுப்பா, இந்த சாமி தாப்பா அப்படின்றவர். அப்படியே மனசுல ஆசை வளர்த்துறோம். நாம பிரச்சனை இல்லைங்க. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எப்போதுமே அவங்க காரணமா இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு குழப்பத்துக்கும் எந்த ஒரு கூச்சலுக்கும் சுத்தி இருக்கிற ஆட்கள் தான் அவங்கள போட்டு, பெற்ற தாயா கூட இருக்கலாம், தந்தையா கூட இருக்கலாம், அண்ணனா தம்பியா இருக்கலாம், பங்காளியா இருக்கலாம், மாமன் மச்சான் யாரா கூட இருக்கலாம். ஆனா அவங்க தான் அப்படியே அவர் ஏத்தி ஏத்தி விட்டு இருக்கிற சாமியவே நான் வந்து என்கிட்ட இல்லாம ஆக்கி விட்டுருவாங்க. அதுக்கு தான் ஒரே ஒரு விஷயந்தான், உன் மேலே சாமி வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் மனசாட்சியாக உண்மையுமா ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் மனசாட்சி உங்கள் சாமி சொல்கிறத தான் கேட்கணும். அதுதான் சத்தியத்தின் வழி நிற்கிறது. கட்டிய மனைவியாக இருந்தாலும், பெத்த பிள்ளையா இருந்தாலும், கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அது சரின்னா நாம் செய்யணும். சத்தியத்தின் வழினா செய்யணும்னா அதை கேட்கக்கூடாது. காதல இந்த காதல வாங்கி இந்த காதல விட்டுறணும். சரிங்க, இதெல்லாம் ரைட்டு. நம்ம பதிவுக்கு வருவோம். சாமியை எப்படி என் மேலே வர வைக்க முடியும் அப்படின்னா நான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், வர வைக்கவே முடியாது, தெய்வம் நினைக்கணும். சரிங்க, இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் அந்த தெய்வத்தை ரொம்ப நாளாக நான் நேசிச்சிட்டேன், வணங்கிட்டேன். அந்த தெய்வத்தை நினைக்காத நாள் இல்லை. அதனால் எனக்கு எப்படியாவது அந்த சாமி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படி தெரியுமா? ஒரே ஒரு விஷயந்தான், அன்பாலையும் பக்தியாலையும் உண்மையும் நேர்மையுமா இருந்தா அந்த தெய்வத்தை உணர முடியும். அந்த தெய்வத்தை உடல் அளவுலையும் உள்ளத்து அளவுலையும் நாம அந்த தெய்வத்தை நாம வணங்க முடியும். ஆனா இது போன்று உள்ள சுய ஆசைகள், பேராசைகள், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, எனக்கு இருக்க ஆசை, நான் சாமி ஆடணும், எல்லாரும் போலையும் நானும் பேர் வாங்கணும், எனக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து மேலே நிற்கணும்னு நாம இது போன்று ஒரு சுய ஆசைகளுக்காக நாம போனோம் அப்படின்னா தெய்வம் நம்மளை பார்க்காதுங்க, பார்க்கவே பார்க்காது. சாமியே விளாடினாலும் போய் கண்ணீர் விட்டோம்னா அந்த தெய்வத்தோட அனுகிரகம் அருளாசி கிடைக்கும். நீ என்னடா உன் மேலே வரலாட்டினா என்னடா, ஓ நீ கொடுக்குற பூஜையை முதல்ல நான் ஏற்றுக்கிறேன்டா. எப்படி நான் உன் மேலே வரல நீ கவலைப்படாத, நீ கொடுக்குற பூஜை இருக்கிற சனங்கள்ல உன்னைய முதல்ல நான் பார்ப்பேன், நீ கொடுக்குற பூஜையை நான் பரிபூர்ணமாக ஏற்றுக்குவேன், உனக்கு நான் மனசுக்கு நெருக்கமா நிப்பண்டான்னு சாமி நிற்கும். அதை கூட நாம இழந்துருவோம். அதனால சாமி நாம மேலே வரணும் அப்படின்னு ஆசைப்படுறது தவறு, வரணும் அப்படின்னு தவறு, அதை நினைக்கவே கூடாது. முதல்ல பேச ஆசை பேராசைகள் தாங்க அழிவுக்கு காரணம். உண்மையிலே சொல்றேன், உங்க மேல வர்ற சாமி இந்த சாமி தானா அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா உங்க மேல வர்ற சாமி இந்த சாமி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணாலும் அதை அந்த சாமியை வர வைக்க முடியாது. ஏன்னா இது தெய்வ சக்தி. மனுஷன் தெய்வத்திட்ட மோத முடியாது, மனுஷன் தெய்வத்தை சுமக்க, தெய்வத்தை ஜெயிக்க முடியாது. அதனால சாமி ஆடணும் அப்படின்னு ஆசைப்படுறது தப்பு அல்ல. ஆனா அந்த சாமி நான் தான் ஆடுவேன், ஆடியே தீரணும் அப்படின்னு பேராசை கொள்றது பெருந்தப்பு. அது நம்மளை மட்டும் அழிக்காம நம்மளுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் ஒரு மன கவலையை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து ஒரு நிம்மதியே இல்லாமல் ஆக்கிறோம். அதனால எப்பயுமே சாமி வருது வரல அது வேற விஷயம். சாமி ஆடிகளுக்கும் சொல்றேன், உண்மையான சாமி ஆடுறவங்களுக்கும் சொல்றேன், நீங்க சாமி ஆடினாலும் உங்களுக்கு மேல சாமி வருது வரலங்கிறது வேற விஷயம்.
தெய்வத்துக்கு நாம என்ன செய்கிறோம், நம்ம சாமிக்கு நம்மளால் முடிஞ்சதை எப்படி செய்யறோம், எப்படி வணங்குறோம், 4 பேருக்கு எப்படி நம்ம உதவியா இருக்கோம், நல்ல மனிதனா நல்ல சிந்தனை அழகா நம்ம இருக்கோமா, அது ஒன்று மட்டும் நீங்க சரி பண்ணீங்க அப்படின்னா சாமி வந்த சாமியாடியை விட உங்ககிட்ட அந்த சாமி துடியா பேசும். உங்களுக்கு அதிகாரங்கள், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்யும். உங்களை அழகா நெஞ்சுக்கு நெருக்கமா வைக்கும். சாமி வந்துதான் அதெல்லாம் நடக்கணும் இல்லை, சாமி வராமையே உங்களை அழகா உங்களுடைய முகத்தை அந்த உலகத்துக்கே காட்டி கொடுக்கும். அந்த எண்ணத்தை எல்லாரும் வளர்த்துக்கணும். பொதுவாக சாமியாடிகள் வளர்த்துக்கணும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.